பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இரண்டாம் ஆண்டு குல தெய்வ திருவிழா திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் கரட்டுப்பட்டியில் அமைந்து எழுந்து அருள் பழித்து வரும் நமது குலதெய்வமான அருள்மிகு ஸ்ரீ அடிவாரம் கருப்பசாமி, ஸ்ரீ அக்கம்மாள், ஸ்ரீ ரெங்கம்மாள், ஸ்ரீ ஏழுமலையான், ஸ்ரீ கருப்பசாமி, ஸ்ரீ மதுரை வீரன் மற்றும் ஸ்ரீ ஏழு கன்னிமார் ஆகிய தெய்வங்களுக்கு திருவிழா ஆகஸ்ட் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் சனிக்கிழமை நடந்தது. இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பன் துறையில் காவேரி நதியில் புனித நீராடி தீர்த்தக்குடம் எடுத்துக்கொண்டு பக்தர்கள் கடம்பனேஸ்வரர் கோவிலில் சூடம் ஏற்றி வணங்கிக் கொண்டு சுங்ககேட், கோட்டைமேடு, யூனியன் ஆபீஸ் ஆகிய ஊர்கள் வழியாக செல்லாயி அம்மன் கோவிலில் சூடம் ஏற்றி வழிபட்டு வாய்க்கால் பாலத்தில் விநாயகரை வணங்கி தீர்த்தக்குடம் எடுத்துக்கொண்டு வை புதூரில் பகவதி அம்மன் ஆலயத்தில் சூடம் ஏற்றி வணங்கி சத்தியமங்கலம் வழியாக ஐயர் மலையை அடைந்து இரத்தினகிரீஸ்வரர் கோவில் நுழைவு வாயில் கூடம் ஏற்றி வணங்கி இரும்பது பட்டி, பாப்பாக்கப்பட்டி, ஒத்தக்கடை, போத்துருவுத்தன்பட்டி, குள்ளம்பட்டி, கம்பளியம்பட்டி, கொசூர், பண்ணபட்டி, மூன்று ரோடு ஆகிய ஊர்கள் வழியாக சென்று கரட்டுப்பட்டியை அடைந்தனர். அடிவரம் கருப்பசாமி கோவில் தெய்வத்தை தீர்த்த மூலம் குழிப்பாட்டி அபிஷேகம் நடந்தது. தொடர்ந்து தோப்பு கோவில் அமர்ந்து எழுந்து அருள் பாலித்துக் கொண்டு இருக்கும் கருப்பசாமி, மதுரை வீரன், ஏழு கன்னிமார் தெய்வங்களை புனித நீரை ஊற்றி குளிப்பாட்டி அபிஷேக ஆராதனை பூசாரிகளான பெருமாள், ராஜ் மற்றும் செல்வம் நடத்தினார்கள். தொடர்ந்து ஏழுமலையனை தெய்வத்தை புனித நீரில் குளிப்பாட்டி அபிஷேக ஆராதனையும் அக்கம்மாள் ரெங்கம்மாள் தெய்வத்தை புனித நீரில் குளிப்பாட்டி அபிஷேக ஆராதனை வெகு சிறப்பாக சரவணன் பூசாரி நடத்தினார். உள்ளூர் காளியம்மன் கோவில் திருவிழாவில் தேவராஜ் தேன் மலர் குடும்பத்தார்க்கு கருப்பசாமி பூசாரி அருள் வாக்கு சொல்லும் பொழுது ஆண் வாரிசு இல்லை என கோட்டார்கள். அதற்கு கருப்பசாமி அருளில் உங்களுடைய குல தெய்வத்திற்கு வேல் எடுத்து வை, நான் கேட்டு உனக்கு ஆண் வாரிசு வாங்கி தருகிறேன் என அருளில் கூறியுள்ளார் கருப்பசாமி. உடன் தேவராஜ் தேன் மலர் குடும்பத்தார் சாமி சொன்னது போல் வேல் எடுத்து வைத்துவிட்டு பூஜை செய்தனர். கரட்டுப்பட்டி ஊர் முக்கியஸ்தர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக கிருஷ்ணன் அவர்கள் ராஜலிங்கம், அண்ணாதுரை, கனகசுந்தரம் ஆகியோர்களுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பூசாரிகளான சாவணன், செல்வம், ராஜ் மற்றும் பெருமாள் ஆகியோர்களுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அடிவாரம் கருப்பசாமி தெய்வத்திற்கு கிடப்பழி கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து கருப்பசாமி மற்றும் மதுரை வீரன் தெய்வங்களுக்கு கிட பன்னி மற்றும் சூல ஆடு பலி கொடுக்கப்பட்டு குட்டியை எடுத்து படையல் பூஜை நடந்தது. அனைவருக்கும் கறியுடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவிழா ஒரே நாளில் முடியிற்றது.